நம்ம சேனலில் வீடியோ போட்டோடே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம் வணக்கம் நண்பர்களே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் டவுன்ஹால் பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்கு அந்த ஹோட்டலுக்குள்ள ஒரு அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க பாட்டி ஒருத்தங்க உள்ள நுழையிறாங்க மேல் புல்லா சேரும் சகதியுமா இருக்குது உடனே வந்து அதை பார்த்த எல்லாருமே முகம் சுழிக்கிறாங்க ஆனா அவங்களும் நேரா அந்த ஹோட்டலோட கேஷியர் கவுண்டர்ல உட்கார்ந்து இருக்கிறவர்கிட்ட போயிட்டு ஐயா ஒரு நிமிஷம் நான் ரோட்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு காரன் என் மேல சேர வாரி அடிச்சுட்டான் அதனால இங்க வாஷ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வாஷ்ரூம் கேக்குறாங்க உடனே அவரும் பக்கத்துல ஒரு வாஷ்ரூம் இருக்கு போய் வாஷ் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்களுடைய தோற்றம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி எப்படி ஆடை உடுத்துவாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது அப்போ அங்க சாப்பிட்டுகிட்டு இருந்த ஒரு நாலு கல்லூரி மாணவிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அம்மாவை எதிர்த்தாப்புல வரும்போது பாக்குறாங்க உடனே அவங்க ஹம் நாத்தடிக்குது சா இதுங்கெல்லாம் எதுக்கு இது உள்ள வருதுன்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேவலமா பேசுறாங்க அதை எதையுமே பொருட்படுத்தாம அவங்க வாஷ்ரூமுக்கு போய் த மேல அந்த சேரும் சகுதியையும் வாஷ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அங்கேயே அவங்க கால டிஃபனையும் முடிச்சிடுறாங்க முடிச்சுட்டு கேஷ் கவுண்டர்ல பில்லையும் செலுத்திடுறாங்க அப்புறமா அவங்க பக்கத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்தா போதும் ஒரு மிகப்பெரிய பிரைவேட் காலேஜ் ஒண்ணு இருக்குது அந்த காலேஜுக்கு நடந்து போறாங்க அங்க உள்ள நுழையும் போது ஏற்கனவே ஹோட்டல்ல அந்த நாலு கல்லூரி பெண்கள் கிண்டல் பண்ணாங்க பாத்தீங்களா அவங்க உக்காந்து இருக்காங்க சீனியர் போல அவங்க அந்த பாட்டிய பார்த்தா அடுத்த நிமிஷமே அந்த பாட்டி ஹோட்டலுக்கு தான் வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தா இங்கேயும் வருது இதெல்லாம் எதுக்கு உள்ள விடுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி போய் தகராறு பண்றாங்க ஏ பாட்டி இங்க நில்லு ஒரு நிமிஷம் அப்படின்றாங்க என்னம்மா அப்படின்னு சொல்லி அவங்களும் கேக்குறாங்க ஆமா எங்க உள்ள நுழையிற இங்கயா இங்க எனக்கு ஒரு வேலை இருக்கு அதனாலதான் உள்ள நுழைறேன் என்ன வேலையா நீ சொன்னா நாங்க நம்பிடுவோமா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க பிச்சை எடுக்கிறதா இருந்தா வெளியில போய் ரோட்ல உரமா உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டியதானே இங்க ஹாஸ்டல்ல இருக்கிற பிள்ளைங்ககிட்ட அப்புறம் பணக்கார பிள்ளைங்கள்டும் பிச்சை கேட்கறதுக்காக டீசெண்டா வர்ற மாதிரி நடிக்கிறியா நீ யார் என்னன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும் உன்னோட தோற்றத்தை பார்த்தாலே தெரியுது நீ ஒரு பிச்சைக்கார பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறுபத்தஞ்சு வயசு பாட்டின்னு கூட பார்க்காம அந்த நாலு கல்லூரி பெண்களும் கிண்டல் பண்றாங்க அடுத்த நிமிஷமே அவங்க எதுவுமே சொல்லாம அமைதியாவே நிக்கிறாங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதை பக்கத்துல இருந்த மாணவர்களும் பாத்துறாங்க அப்புறம் அங்க ஓடி வராங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏ என்னடி ஆச்சு ஏன் அந்த பாட்டி கிட்ட தகரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அப்போ ஹோட்டல்ல நடந்த அந்த சம்பவத்தை இந்த நாலு கல்லூரி பெண்களும் சொல்றாங்க ஏய் நாங்க பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம் அப்போ இந்த பாட்டி எந்த நிலைமையில வந்தாங்க தெரியுமா உடம்பு புல்லா சேரும் சகதியும் நாத்த அடிக்கிற மாதிரி வந்தாங்க அவங்க அங்க சாப்பிட்றதுக்கு வந்தாங்களா எதுக்கு வந்தாங்களான்னு சொல்லி தெரியல ஆனா இங்கேயும் அவங்க வந்து பிச்சை கேட்கறதுக்காக உள்ள நுழைஞ்சிருக்காங்க அதனால தான் நான் அவங்கள தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஏய் இருந்தாலும் பாவம் பா நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி மத்த கல்லூரி மாணவிகளையும் சொல்றாங்க ஏய் உங்களுக்கு என்ன தெரியும் நீங்களே எங்களை விட ஒரு ஒன் இயர் ஜூனியர் தானே நீங்களே ஒரு ஓரமா போங்க நாங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிய ரொம்பவும் கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்பதான் ஒரு ப்ரொஃபசர் ஒருத்தங்க அந்த வழியாட்டி போயிட்டு இருக்காங்க எதர்ச்சியா அந்த பாட்டிய பார்த்த அடுத்த நிமிஷமே அங்க அந்த ப்ரொஃபசர் ஓடி வராரு அடுத்த நிமிஷமே இந்த பெண்கள் எல்லாரும் அந்த ப்ரொஃபஸரை பார்த்து சார் குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லி வணக்கம் சொல்றாங்க ஆமா நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சயின்ஸ் ப்ரொஃபஸர் கேட்கிறாரு அதுக்கு அந்த பெண்கள் சொல்றாங்க சார் இந்த பாட்டி கிளவி இருக்குல்ல இது ஹோட்டல்லே வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தது இங்க உள்ள நுழைஞ்சி பிச்சை எடுக்கிறதுக்காக வந்திருக்குது முதல்ல இவங்களை வெளில போக சொல்லுங்க சார் இவங்களோட தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்காங்கன்னு முதல்ல அடிச்சு துரத்துங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்னு சொல்லி அடுத்த நிமிஷமே சயின்ஸ் சயின்ஸ் ப்ரொஃபஸர் சொன்ன உடனே அந்த நாலு கல்லூரி பெண்களும் மட்டும் இல்ல அங்க இருந்து எல்லாருமே வாயடிச்சு போயிடுறாங்க சார் என்ன சார் அவங்களுக்காக எங்களை ஏத்து பேசுறீங்க ஷட்டாப் உங்களுக்கு இவங்க யார் என்னன்னு சொல்லி தெரியுமா அவங்க என்னோட அம்மா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு சார் உங்களோட அம்மாவா பாக்குறதுக்கு அன்டீசென்டா இருக்காங்களே அவங்களுடைய தோற்றம் எப்பயுமே அப்படிதான் எளிமையா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க எப்பயுமே இருப்பாங்க அதுக்காக அவங்கள பிச்சைக்காரங்கன்னு சொல்லி சொல்லுவீங்களா உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அவங்கள பிச்சைக்காரங்கன்னு சொல்லி சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும் போதே இந்த சம்பவத்தை பிரின்ஸ்பால் கிட்ட போய் சொல்லிடுறாங்க அவ்வளவுதான் பிரின்ஸ்பாலே அங்க ஓடி வராரு என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா இந்த பாட்டியோட பேக்ரவுண்ட் ரொம்ப பெரிய பேக்ரவுண்டா இருக்குது ஏன்னா இன்னும் சொல்ல போனா அந்த பாட்டியோடைய பேக்ரவுண்ட் பத்தி சொல்லணும் அப்படின்றத விட அவங்க தான் இந்த காலேஜு முன்னால் பிரின்சிபல் சொல்லி சொன்னா அது யாருமே நம்ப மாட்டாங்க இல்லையா அப்பதான் அந்த உண்மை அந்த நாலு கல்லூரி பெண்களுக்குமே தெரிய வருது பிரின்சிபல் ஓடி வர பார்த்த உடனே இந்த நாலு கல்லூரி பெண்களும் சார் நீங்க ஏன் சார் வரீங்க இது ஒரு சின்ன பிரச்சனை தான் முடிஞ்சிச்சு நீங்க வந்து இதுக்காக வரணும்னு சொல்லி ஒன்னும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ் ப்ரொஃபசர் சொல்றாரு மிஸ்டர் கோதண்டப் நீங்க அமைதியா இருங்க பூங்காவன மேடத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் நீங்க எதுவும் பேசாதீங்க என்னாச்சுங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிரின்சிபல் கேட்கிறாரு மேடம் பொங்க வேணும் மேடம் நீங்க எங்க நிக்கிறீங்க என்னாச்சு ஏன் இவ்வளவு க்ரௌடு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அப்பதான் அங்க இருந்த சுத்தி நின்ன அந்த ஜூனியர் பொண்ணுங்க எல்லாம் சொல்றாங்க இந்த நாலு சீனியரும் என்ன பண்ணாங்க தெரியுங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இட் அப்படியா ஏமா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா கொஞ்சம் ரிச் கேர்ள்ஸா இருந்துட்டா நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா என்ன இவங்க யாரு தெரியுமா இவங்கதான் இந்த கல்லூரியோட முன்னாள் பிரின்சிபல் இவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா இவங்க இன்னைக்கு நடந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையிலே அதுதான் அது முதல் நாளா இருக்கும்னு சொல்லி எனக்கே தெரியும் மேடம் என்னாச்சு மேடம் எப்பயுமே கார்ல தர வருவீங்க என்னாச்சு ஒண்ணு சார் இன்னைக்கு ஒரு சின்ன கார் ரிப்பேரு கார் ரிப்பேருங்கிறதால பக்கத்துல காலேஜ் இருந்ததால நடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்துட்டு இருக்கும் போது கார்ல ஒருத்தன் வந்தவன் சேர் அடிச்சிட்டு போயிட்டான் அதனால பக்கத்துல இருக்கிற ஹோட்டலுக்கு வாஷ் பண்ண போலான்னு சொல்லி போனேன் அங்க இவங்க என்ன பார்த்து பிச்சைக்கார பெண் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சிருப்பாங்க போல அது மட்டும் இல்ல சேரும் சகதியுமா போனதால அவங்க அப்படிதான் நினைக்க தோணும்னு நினைக்கிறேன் அப்புறம் வாஷ் பண்ணிட்டு உள்ள நுழையும் போது அதே சேம் வார்த்தையை சொல்லி என்னை அவமானப்படுத்தினாங்க நான் எதுவும் இதை பெருசா எடுத்துக்கல நீங்களே எதுவும் பெருசா எடுத்துக்க வேண்டாம் ஏதோ சின்ன பிள்ளைங்க தெரியாம பேசிட்டாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி

ஸ்ட்ரிங் ஆன பிரின்சிபல்ன்னா பூங்கா தான் அவங்கள பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் இதுக்கப்புறம் இந்த மாதிரியான சம்பவம் எதுவும் நடக்கக்கூடாது மேடம் நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்க வேண்டாம் நீங்க உள்ள வாங்க என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ள அழைச்சிட்டு போறாரு பிரின்சிபல் ஃப்ரெண்ட்ஸ் இத பத்தி இங்கே என்ன நினைக்கிறீங்க இப்போ சாதாரணமாக யாராவது ஒருத்தவங்கள நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்கள பார்க்கறதுக்கு வேணா சாதாரணமா இருப்பாங்க நிச்சயமா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பேக்ரவுண்டும் இருக்கலாம் அதனால் யாரையுமே நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய வெளி தோற்றத்தை மட்டுமே வச்சு அவங்க ஒரு சாதாரண ஆளு தான் அப்படின்னு சொல்லி நினைச்சு பேசவே கூடாது அதை என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கப்புறம் நிச்சயமா நீங்க இதை கடைப்பிடிப்பீங்கன்னு நம்புறேன் இந்த வீடியோ படிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப்பும் பண்ணி விட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்ய